பிடிக்காதாக்கள் சில ஆட்கள் இருந்தாலும், இப்ப நான் செய்யறத பிடிக்காதாக்கள் இருந்தாலும் என்னை பிடிச்சாக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்ப பிடிச்சாக்களுக்காக செய்வோம் என்ன. அப்ப உதவி வந்து என் மூலமா நிறைய பேருக்கு தினம் தினம் நடந்து கொண்டாட இருக்கு. இப்போ என்னோட பணம் அனுப்புறாங்க, அதை வந்து நான் உரிய ஆட்களுக்கு போய் சேர்க்கணும். அப்படிக்குள்ள ஓகே, யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல. அப்ப இருக்கும்போது இப்போ உங்களுக்கு ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி தந்திருப்பாரு என்ன? இப்போ அப்பா இருந்திருக்க இப்போ கட்டாயமா சைக்கிள் வாங்கி தந்திருப்பாரு அப்படியா? அதான் பிள்ளைகள் 2 பேர் இருக்கிறாங்க, அதனாலதான் நானும் வந்திருக்கிறேன். இப்ப சின்ன பிள்ளை இருக்க பாருங்க, ஒரு அழகான ஒரு குட்டி பிள்ளை உண்டு. இப்ப இவைக்கான சாப்பாடு செலவெல்லாம் எப்படி பாக்குறீங்க? இப்ப கணவன் இப்ப குடும்பத் தலைவன் இல்லைன்னுக்குள்ள இப்ப முதலாவது சாப்பாடு பிரச்சனை. இப்ப 2 பேர் இருக்கிறாங்க.
ஓ.
இப்ப அடுத்த கட்டமா இப்ப பிள்ளைக்கான படிப்பு செலவெல்லாம் இப்ப எப்படி உங்களோட நிலைமை இப்ப எப்படி இருக்கு?
இருந்ததை விட கஷ்டத்துல இருக்கிறேன் ஐயா. வட்டிக்கு வாங்கி தான் ஹொப்பி சாமான் வாங்கி தந்துறப்பா.
அப்படி எல்லாம் கடனுக்கு தான்.
எல்லாம் கடன் தான், எல்லாம் கடன் தான்.
எதிர்பாராத ஒன்றுதானே அவர் இறந்தது.
ஓ. ஆனா அவரும் இருந்தும் கணக்கு கஷ்டப்படுத்தாரு ஐயா.
ஏன் அப்படி?
அந்த வயிறு கால் கையெல்லாம் வீக்கம் வச்சு ஐயா கணக்கு கஷ்டப்படுத்தாரு. சாப்பாடு இல்லாம.
அவரு இறக்குக்குள்ள அப்படி வயிறு வீங்கி கால்.
ஓ, வயிறு வீக்காலும் வந்தது ஐயா. ஹாஸ்பிட்டலுக்கு போய் வர அவங்க செட் பண்ணிட்டு சொன்னாங்க கிட்னி இல்லைன்னு சொல்லி, ரெண்டுல ஒன்றும் இல்லைன்னு சொல்லி. வீட்டுக்கு வந்தா வீங்கிருங்க வயிறு, கால்கள், கை, முகம் எல்லாம்.
கணவன் இறந்துட்டாங்களாம் என்று சொல்லும் போது இப்ப நானும் வந்தேன்னா இந்த லெட்டர் இருக்கா பாக்குறது கூட யாரும் இல்லையாவே?
இல்ல இல்ல,
எளிமை தான் பேசுறேன். பாக்குறது கூட யாரும் இல்லையாவே? இல்ல என்ன?
இருக்க மாட்டாவ, போக மாட்டாவ. ம்.
அப்படி என்ன? சரி அம்மா, இப்ப உங்களோட நிலைமை இப்படித்தானே? என்ன கணவன் இல்லாம இப்ப 2 பிள்ளைகளை இப்ப பார்க்கணும் இனிமேல்.
ம்.
இந்த இடத்துல இப்ப நீங்க தொழிலுக்கு போகக்கூடிய வாய்ப்புகளும் இல்லையா?
இல்லை.
tamil பேசும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி, இன்றைய தினம் நான் எங்க நிற்கிறேன் என்றால் மட்டக்களப்பு மாவட்டம் நெல்லிச்சேனை என்ற இடத்துக்கு தான் வந்திருக்கிறேன்.
முதல் தடவை நானும் வந்திருக்கிறேன். இங்க வந்து இப்ப வளமை போல தான் ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்தை பார்க்க போறோம். ஓகேங்க. இப்ப இதுல முக்கியமான ஒரு பாயிண்ட் நான் பார்த்தது, கணவன் இல்ல, 2 பெண் சின்ன பிள்ளைகள் இருக்கிறாங்க. இப்ப தாய் ஒரு சின்ன கை குழந்தை இருக்கிறதால இப்ப வேலைகளுக்கு போக முடியாத ஒரு நிலையில இருக்கிறாங்களாம். அப்ப ஒரு அண்ணன், இந்த இடத்தை சேர்ந்த ஒரு அண்ணன் இப்ப தொடர்பு கொண்டு இப்ப அவங்களுக்கு உதவி தேவை. இப்ப போயிட்டு பாருங்க, போயிட்டு பார்த்து வளமை போல வீடியோ மூலமா தெரியப்படுத்துங்க அவங்களோட கஷ்டத்தைன்னு சொன்னாங்க. இப்ப அதனால நானும் வந்திருக்கிறேன். இதான் இருக்கிற அவங்க இடம். இப்ப நெல்லிச்சேனை. கோழியும் வளர்க்குறீங்களா?
5
5 கோழி வளர்க்குறீங்க என்ன? ஒரு வித்தியாசமான கோழி. 5 கோழி இருக்கு என்ன? அரசாங்கத்தின் மூலமா தான் வீடு கொடுத்திருக்கிறாங்க. நீங்க பார்க்கலாம். இங்க இருக்கிற எல்லாருக்கும் இப்படியான ஒரு வீடு தானா? இந்த கல்லுல தானா? அப்படின்னு ஓகே. அதாவது வீட்டு பிரச்சனைன்றது இல்லை, அதனால வீட்டெல்லாம் காட்ட வேண்டிய அவசியம் வராது. கணவன் இறந்துட்டாங்களாம் என்று சொல்லும் போது இப்ப நானும் வந்தேன்னா இந்த லெட்டர் இருக்கா, இந்த லெட்டர் உறுதிப்படுத்தல் கடிதம் தாங்கள் எடுத்து வாங்க, மகள் எடுத்து வாங்க.
ஓ ஓ
நீங்க நில்லுங்க அக்கா. அக்கா இருந்து பேசுவோம் என்னக்கா?
சரி.
நீங்க கை குழந்தை வச்சுட்டு ரெண்டு பேச முடியாது தானே, இருந்து பேசுவோம். அக்கா அங்கட வீடியோஸ் எல்லாம் பார்த்துருக்கிறீங்களா? பார்த்துருக்கிறீங்களா? எந்த வீடியோஸை நீங்க பார்த்துருக்கிறீங்களா? எப்படி ஃபோன் இல்லைன்னு அதான் கேட்டேன் நான். என்னென்னு சொன்னாலும் எனக்கு பார்த்தாலே விளங்கும். இப்போ ஒரு தயக்கத்தோட இருக்கிறீங்க. அப்ப வீடியோஸ் எல்லாம் பார்த்ததுக்கான வாய்ப்புகள் இருக்காது தானே. இன்னொரு ஆள் தான் இவங்களை அறிமுகப்படுத்தி விட்டது. சரி, ஓகே. இப்போ தொடர்ச்சியா பேசுவோம் அம்மாட்ட. அம்மாவோட பேர் என்ன?
ஜோகேஸ்வரி சுதாகரன் ஜோகேஸ்வரி.
ஜோகேஸ்வரி. இப்ப பிள்ளைகள் இருக்கிறாங்க 2 பேர்.
ஓ
இவட குட்டியோட பேர் என்ன?
கார்த்திகா.
கார்த்திகா. எத்தனை வயது அவைக்கு?
1.5 வயசு.
1.5 வயது. தங்கச்சியோட பேர் என்ன?
டேனுசா. டேனுசா.
டேனு. எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க?
ஆறாம்.
6ஆம் ஆண்டு படிக்கிறீங்க. சரி, ஓகே. சொல்லுங்களேன், உங்களோட நிலைமை இப்ப எப்படி இருக்கு? இப்ப கணவன் எப்படி இருந்தாரு, எப்ப இருந்தாரு, அதை சொல்லுங்களேன்.
அவருக்கு 2023 10ஆம் மாதம் 15ஆம் தேதி கிட்னி ஃபெயிலியர்னு சொல்லி மட்டக்களப்பில் சொன்னாங்க. அப்போ மட்டக்களப்பில் சொன்ன உடனே சொன்னாங்க, எங்கிட்ட கிட்னி வைக்கணுமா, ரெண்டும் ஃபெயிலியராக இருக்கிறாராம், காசு கொஞ்சம் எடுக்கட்டாமண்டு. ஆனால் அந்த அளவு கிட்னி வைக்கிற தகுதி எங்கிட்ட இல்லை.
அப்ப என்ன, அப்ப முதல் தடவை போகும்போதே சொல்லிட்டாங்களா 2 கிட்னி ஃபெயிலியர் ஆயிட்டேன்னு?
ஓ அப்போ சொன்னாங்க, சொல்லிட்டாங்க. ஓ சொல்லிட்டாங்க. ஓ
இப்ப ஒரு கிட்னி ஃபெயிலியர் ஆகும்போது அது அவருக்கு தெரியலையா அது?
இல்லை இல்லை தெரியல. அது எங்களுக்கு ஒரு அறிவுரையும் காட்டல, ஒன்றுமே காட்டல. நல்லா வேலை செஞ்சு செஞ்சவர் அவரும் அதை கவனிக்கல, நாங்களும் அபராதி கொள்ளல.
எத்தனை வயதுல இறந்தவர்?
38.
38. என்ன?
8. ஓ 38 வயசுல இறந்தாரு.
ம்.
ரத்தம் சுத்தி அடிச்சு 2-3 தரம் நல்லா போட்ல இருந்திருக்காரு நிறைய.
அப்படி 38 வயது தான் பாருங்களேன். ஒரு அளவான வயது தானே. அப்படி இருக்கும்போது பாருங்க 2 கிட்னி ஃபெயிலியர் ஆகி இறந்துருக்கிறாங்க. இப்ப சின்ன ஆட்களுக்கெல்லாம் வருது. 24 வயது பொடியனுக்கெல்லாம் வந்திருக்கு கிட்னி ஃபெயிலியர் என்று.
ம்.
ஓகே, இப்ப அதனாலதான் இறந்திருக்கிறாரு. அப்ப நிறைய செலவுகள் வந்ததா?
ஓ, செலவுகள் நிறைய வந்து செத்ததால செத்த வீட்டுக்காண்டு சொல்லி வட்டிக்கு தான் கடன் வாங்கினது.
ம். ம்.
ஆனா என்ன நம்பி தரல, எங்களோட அப்பா நம்பி கொடுத்து அவங்க.
அவங்களோட அப்பா நம்பி.
ஓ, இப்ப வட்டி கடனே 16,000 மாசம் அப்பா கட்டி வர்றாரு.
அப்படியா?
ஓ.
மைக்க பிடிக்க கூடாதா குட்டி? அவ எப்படி இருக்க வைங்களேன் என்ன?
ம். ம். இல்லை.
அப்படி இருக்க மாட்டா, மடியில இருக்க வைங்க அவ அப்படி.
ம்.
சரி, ஓகே. சரியா
ம்.
பேசுவா அவ?
இல்லை.
இல்ல என்ன பாருங்களேன்னு ஒரு சின்ன பிள்ளைக்கு ஒரு அப்பா இல்லாம போயிட்டாரு என்ன, 1.5 வயசு பிள்ளைக்கு.
அம்மாண்டு கூப்பிடுவோம். அதான் அவரை தகவல் ஐயா. அவை அவட வயசு வரைக்கும் தானே இருக்கலன்றது.
ம்.
மற்ற 2 பேரும் பொம்பளை பிள்ளை. எனக்கு ஒரு தொழிலும் தெரியாது ஐயா.
ம்.
செய்யறேன்னு சொன்னா வயல்ல புல்லு பிடுங்க மட்டும்தான் நான் போவேன், வேற ஒரு தொழிலும் தெரியாது.
தெரியாது என்ன? போயிருக்கிறீங்களா?
அவ புல்லு பிடுங்க போயிருக்கேன், எந்த தரம் போகல, ஒரு சின்ன நாள் தானே விட்டுட்டு போறதில்லை. இதுக்கு முதல் போயிருக்கிறேன், வயசு ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு போனா.
அப்ப உங்களோட கணவர் இருக்கும்போது நீங்க அந்த புல்லு புடுங்கெல்லாம் போயிருக்கிறீங்களா?
ஓ, அதுக்கு போயிருக்கிறேன்.
என்ன வேலை செய்தார் கணவர்?
கணவர் ஐயா எல்லா தொழிலும் செய்வார். எவ்வளோ கல் வெட்டினவர், விறகு கொத்தினவர்.
ஆ. ஆ.
கடைசியா விறகு கொத்தாக்கல தான் இந்த வருத்தம் வந்தது.
அப்படி என்ன?
ஓ.
அதான் பிள்ளைகள் 2 பேர் இருக்கிறாங்க, அதனாலதான் நானும் வந்திருக்கிறேன். இப்ப சின்ன பிள்ளை இருக்க பாருங்க, ஒரு அழகான ஒரு குட்டி பிள்ளை உண்டு. இப்ப இவைக்கான சாப்பாடு செலவெல்லாம் எப்படி பாக்குறீங்க? இப்ப கணவன், இப்ப குடும்ப தலைவன் இல்லைன்னுக்குள்ள இப்ப முதலாவது சாப்பாடு பிரச்சனை. இப்ப 2 பேர் இருக்கிறாங்க.
ஓ,
இப்ப அடுத்த கட்டமா இப்ப பிள்ளைக்கான படிப்பு செலவெல்லாம் இப்ப எப்படி உங்களோட நிலைமை இப்ப எப்படி இருக்கு?
இருந்ததை விட கஷ்டத்துல இருக்கிறேன் ஐயா.
ம்.
வட்டிக்கு வாங்கி தான் ஒப்பி சாமான் வாங்கி தந்தவரப்பா.
அப்படி எல்லாம் கடனுக்கு தானே?
ஓ, எல்லாம் கடன் தான், எல்லாம் கடன் தான். வட்டி கட்டி கொண்டு வராரு. பிறகு இந்த சாயங்காலம் போனாலும் கத்துவா, ஐஸ்கிரீம் வந்தாலும் கத்துவா. என்ன?
அப்படின்னு குட்டி.
ஓ, அதையும் இதையும் சொல்லி தான் பச்சு கொள்றது ஐயாவு.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஏன் ஏன் அறிந்த மாதிரி அவைக்கு? அப்ப விடுங்க, அப்ப கீழே விளையாடுவா தானே அவ?
இருக்கிற ஒரு இடத்த. ம், போ போக மாட்டாவோ.
வேணுமா அப்படின்னு என்ன செய்தா?
சரி பாருங்க.
அழுக மாட்டாவ?
ம்.
அவைக்கு நான் ஒண்ணு வாங்கிட்டு வரல, அப்ப வாங்கலாம் காசு சாரம். சரியா? நீங்க வாங்குங்க சரியா? உங்களுக்கு தடுமலா?
ஓ, ரெண்டு பேருக்கும் தடுமலை.
எனக்கு தடுமல் தான்.
அவன் சோமலாம் தான் படுத்தவ.
சரியா? அழக்கூடாது சரியா?
ரெண்டு பேருக்கும் அஸ்மா இருக்கிறது.
எனக்கு தடுமல் தானே தான்.
ம்.
கொஞ்சம் பேசுறது கஷ்டமா இருக்கு. என்ன சொல்ற, அதான் உடம்பு சரி இல்லாட்டியும் அந்த வீடியோ எடுக்கணும். என்னோட சொன்னால் பணம் நிறைய பேர் நம்பி அனுப்பியிருக்கிறாங்க. அப்ப உடனடியாக அதை கொண்டு கொடுக்கத்தானே வேணும்.
ம்.
என்ன சொல்ற இப்ப? ஓம்
ம்.
என்ன
மாமா. ம்.
சரிக்கிற காசை கண்டதுக்கு ஒரு வார் இதுல வாங்கலாம்.
ம்.
சரியா? அவங்கள வாங்கி தாரோம். சரியா? எனக்கு மருந்து எடுக்கலையா? அப்ப அடுத்ததா?
எடுத்து ஐயா. ம்.
சரி, தூங்குங்களா?
ம்.
முடிச்சிட்டு போய் வாங்கிட்டு வரோம். சரியா?
இந்த மாமா காசு இந்த ஐயா.
ம் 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 சரியா? அச்சா புள்ள. சரியா? ஆ சரி, இப்ப பாத்தீங்களா? சரியா? ஆ அச்சா புள்ள. சரியா? நாங்க வீடியோல பேசுறோம். சரியா? ஆ ம் சரி, ஓகே. நீங்க சொல்லுங்களேன். இப்ப கடன் வாங்கி தான் இப்ப சாப்பிட்றதாகட்டும், பிள்ளைகளோட படிப்பு செலவு பார்க்கறதாகட்டும்.
ஓ, எல்லாம் இப்ப கடன் வாங்கி தான் ஐயா. நான் கொப்பி சாமான் வாங்கியிருக்கிறாரு.
ஆ
நீ அவர் தான் அந்த கடன் கட்டணும். ஏன்டா என்னால தகுதி இல்லை தானே கட்டுறதுக்கு.
ஆ அப்பாவுக்கு எத்தனை வயது?
ஓ, அப்பாவுக்கு 4ஆம் மாசம் 1ஆம் தேதியோட 60 வயசு ஆகுது.
ஆ 60 வயசு என்ன? ஆ
அவருக்கும் கல்யாண வயசுல ஒரு பிள்ளை இருக்கிறாவோ.
அவங்களோட தங்கச்சி.
தங்கச்சி தங்கச்சி.
உங்களுக்கு எத்தனை சகோதரங்கள்?
நாங்க 4 பேரும் பொம்பளை இல்லை ஐயா.
4 பேரும் பெண்கள்.
ஓ,
என்ன இப்ப இந்த வீடு எப்ப கிடைச்சது? இப்ப 2020 என்ன?
2020. ஓ,
அப்ப வீடு பிரச்சனை இல்லை. அவ நானும் பெண் சகோதரங்கள் பக்கத்துல இருக்கிறாங்க, எல்லாரும் தள்ளி தள்ளி இருக்கிறாங்க.
இல்லை இல்லை, தள்ளி இருக்கிறாங்க, தள்ளி தள்ளி இருக்கிறாங்க. அவங்களும் விடுறது இல்லை, சாப்பாடு இல்லாம இருக்கலாம் விட மாட்டாங்க.
ஆ
அது இனி அவங்க டெய்லியா தருவாங்க, நம்ம எதிர்பார்க்க இல்லாத தானே ஐயா.
ஆமா, விளங்குது.
ஓ, அதான் இப்படின்னு சொல்லி அறிஞ்ச நான் அப்புறம் தம்பிட்ட கதைச்சேன்.
ஆமா. என்ன சொல்ற? இப்ப நாங்களும் நிறைய இடத்த பார்க்கிறோம். என்ன கணவன் குடும்ப தலைவன் இல்லைன்னு சொன்னால் கஷ்டமா தான் இருக்கும்.
ம்.
இப்ப நாட்டின் பொருளாதார நிலைமைக்கு இப்ப ஒரு ஆள் வேலைக்கு போனாலே காணாத இருக்கு.
ம்.
இப்ப நிறைய பேர் சொல்லிருக்கிறாங்க.
ம்.
இப்ப அப்ப படிக்கிறார்கள் இருந்தா கஷ்டமா தான் இருக்கும். அப்ப 60 வயது, இப்ப அவரே எல்லா பாரத்தையும் எடுக்கிற மாதிரி இருக்கு.
ஓ, எல்லா பாரம் அவருக்கு ஐயா.
என்ன வேலைக்கு போறவரு?
கூலி தொழில் தான் செய்யறவர் ஐயா.
கூலி வேலைக்கு.
ஓ.
அவருக்கு சமாளிக்க முடியுதா? அப்ப அவரோட குடும்பத்தையும் பார்க்கணும். இப்ப கல்யாணம் கட்டாத தங்கச்சி எழுதிக்காங்கன்னு சொல்றீங்க தானே?
ஓ, தங்கச்சி இருக்கிறாவ ஐயா, அவட செலவு பார்க்கணும். இங்கே அம்மாட செலவு, அம்மாவும் வைத்தியசாலை போய் கொண்டு ஐயாவோ.
என்ன பிரச்சனை அம்மாவுக்கு?
அம்மாவுக்கு தலையிடி பிக்டேரியாவோ அந்த தலையிடி இருக்குது அவைக்கு.
ஆ ம்
மாசத்துக்கு ஒருக்கா கிளீன் அவைக்கு.
அப்படி ஏன்னு?
ம். அப்படியான சூழ்நிலையில என் குடும்பம் வாழுது ஐயா. ஆனா கடவுள் இப்படியே செஞ்சுட்டாரு.
ம் ம் எதிர்பாராத ஒன்றுதானே அவர் இறந்தது.
ஓ,
ம்
ஆனா அவரும் இருந்தும் கணக்க கஷ்டப்படுத்தாரு ஐயா.
ஏன் அப்படி?
அந்த வயிறு கால் கையெல்லாம் வீக்கம் வச்சு ஐயா கணக்க கஷ்டப்படுத்தாரு. சாப்பாடு இல்லாம.
அவரு இறக்குக்குள்ள அப்படி வயிறு வீங்கி கால்.
ஓ, வயிறு வீக்காலும் வந்தது ஐயா. ஹாஸ்பிட்டலுக்கு போய் வர அவங்க செட் பண்ணிட்டு சொன்னாங்க கிட்னி இல்லைன்னு சொல்லி, ரெண்டுல ஒன்றும் இல்லைன்னு சொல்லி வீட்டுக்கு வந்தா வீங்கிருங்க வயிறு, கால்கள், கை, முகம் எல்லாம் முகமே மாற்றமா போயிடும் ஐயா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
போட்டோ பிடிச்ச நாங்க நான் கழுவி வச்சிருக்கேன்.
சரி, ஓகே. என்ன சொல்ல போறீங்க? இப்ப நான் வந்திருக்கிறேன். உங்களோட நிலைமை எப்ப எப்படி இருக்கு, அதை பத்தி என்ன சொல்ல போறீங்க?
எங்களை நிலைமை இருந்ததை விட கஷ்டத்துல இருக்குது.
ம்
அதான் போன் வச்சிருக்கிறாங்க சொல்லுவாங்க, இப்படி எல்லாம் போட்டிருக்காங்க, நீங்க சொல்லுங்களேன் அறிவிங்களான்னு சொல்லுங்க அந்த பக்கத்துல உள்ளது எல்லாம். ஆனா எந்த கையில போன் இல்லையா. அப்புறம் தம்பி ஹோல் அடிக்க சொன்னாரு, இப்படி தான் மச்சான் இருக்குது.
ம்.
அப்ப நான் கதைச்சிட்டு சொல்றேன்.
அப்படின்னு
என்னது
சரி.
காலையில கால் பண்ணி சொன்னாரு, இப்படி லெட்டர் அனுப்பணுண்டு. உடனடியா லெட்டர் அனுப்பணும்.
ஓ, அந்த லெட்டர் தாங்களா? இந்த லெட்டர் தான் இப்ப உறுதிப்படுத்திருக்கிறாங்க அவங்களோட நிலைமைய. சரி, ஓகே. என்ன பார்த்தா கத்துறீங்க?
இல்ல இல்ல மாமா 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 மாமா
பராமரிக்க முடியாத நிலைமையாக உள்ளது. எனது
இறங்க.
இம்மாத குடிநீர் மின்சார கட்டணம் ரூபாய் 9250 ரூபாய் வந்துள்ளதுன்னு போட்டிருக்கீங்களா? மின்சார கட்டணம் எவ்வளோ?
4500 ரூபா வந்துருக்குது.
4500 ரூபா வந்திருக்கு. என்ன குடிநீர் மின்சார
இல்ல 3800 ரூபா வந்துருக்குது. இந்த இது மின்சாரம் குடிநீருக்கு தான் கொஞ்சம் கூட வந்திருக்கு. ஒவ்வொரு மாசம் அப்படிதான் சூப்பரா குறையுது இல்லைன்னு என்னன்னு சொன்னா தெரியாதாம் தெரியாதாம்னு சொல்லுவாங்க அவங்கள்ட்ட கேட்ட உடனே.
ம். விலைவாசி உயர்வு காரணமாக அன்றாட ஜீவியத்துக்கு கஷ்ட நிலையாக உள்ளது. அதனால் என் குடும்ப நிலையை கருத்தில் கொண்டு நிவாரண உதவிகளை பெற்றுக்கொள்ள என ஆவண செய்து தரும்படி தயவாக கேட்டுக்கொள்கிறேன் என்று போட்டு அப்ப இந்த கிராமத்துல ஆடியன்ஸ் தலைவர் வந்து உறுதிப்படுத்திருக்கிறாரு.
ஓ இந்தா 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 இந்தாங்க மாமா தந்த மாமா மாமா. இது அப்படித்தான் ஐயா, புதாக்கள் வந்தா அப்படித்தான்.
ஏன் இப்படி? அப்ப நாங்க போயிட்டு வரட்டா?
இந்த மாமா போங்க.
நாங்க போயிட்டு வரட்டா? இப்ப எவ்வளவு நேரமும் இப்ப பேசாம தானே இருந்தா, காசு கொடுக்க வாங்கினா அவங்க அரியண மாதிரிக்கா?
ஓ
அப்படியா அரியண மாதிரிக்கா? அப்ப நாங்க போயிட்டு வரோமா?
இல்ல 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 மாமா போறார் மாமா போறார்.
போறோம், போயிட்டு வரோம்.
மாமா போற
காசை மட்டுமா இங்க எடுத்துட்டீங்க.
மாமா போற.
போயிட்டு வரோம். எப்படி பாக்குற அரக்கண்ணால பொது முகம் எப்ப இப்படி பேசாம இருக்க?
புது முகம் தானே ஐயா.
நாங்க போவே அப்ப.
மாமா போறார்.
இங்க போயிட்டு வரையா? இங்க
இந்த மாமா பாய்.
பாய் காட்டுங்க.
அதெல்லாம் செய்வா. அப்பாங்கன்னு கேட்டா போட்டோ காட்டுவா வந்து அடிக்கிறாருன்னு.
ஏன் அல்றீங்க? எப்படி பார்த்து தெரியும் அவனு பாத்தீங்களா? இருப்ப மல்றான் அழக்கூடா. சரியா? சரியா வச்சா புள்ள.
இல்ல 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 மாமா இருக்கிறார், நீங்க பாருங்க.
அப்ப பாக்குறது கூட யாரும் இல்லையா அவைய?
இல்ல இல்ல
எளிமை தான் பேசுறேன். பாக்குறது கூட யாரும் இல்லையா அவைய?
இல்ல என்ன?
இருக்க மாட்டாவ, போக மாட்டாவ.
அப்படி என்ன?
ம்.
சரி அம்மா, இப்ப உங்களோட நிலைமை இப்படித்தானே, என்ன கணவன் இல்லாம இப்ப ரெண்டு பிள்ளைகளை இப்ப பார்க்கணும் இனிமே.
ம்.
இந்த இடத்துல இப்ப நீங்க தொழிலுக்கு போகக்கூடிய வாய்ப்புகளும் இல்லையா?
இல்லை, ஒரு தொழிலும் இல்லையா, போகக்கூடிய வாய்ப்பு இல்லை.
இல்லையா? ம். ம்.
எங்களை ஏரியா இருந்து போறதுக்கான தொழிலும் செய்யறதுக்கும் இல்லை தொழில்.
ம். அப்படி என்ன?
ம்.
அப்ப புல்லு புடுங்க போற தொழிலெல்லாம் இப்ப எல்லா நேரமும் கிடைக்காதுன்ற மாதிரி.
கிடைக்கிறல்ல, இல்லை இல்லை, அந்தந்த சீசனுக்கு மட்டும் போகலாம்.
ம்.
இல்லை இல்லை, மாமா அழிஞ்சார், மாமா அழிஞ்சார்.
ம்.
ம் ம் ம்.
சரி, நான் போயிட்டு வாரேனா?
பார்த்தேன், நான் மாமா போறாரு, மாமா போறாரு. ம்.
ம்.
வாங்கிடுங்க மாமாட்ட வாங்கிடுங்க.
ம்.
இங்கே வந்தது எங்களுக்கு காணும்.
அப்படி அப்படி அதான் எங்களோட கடமை அது. இப்ப எங்களை நம்பி இப்ப பணம் அனுப்புறாங்க, அப்ப அதை கஷ்டப்படுறாக்களை கொண்டு கொடுக்கணும்.
ம்.
இப்ப தங்கச்சியோடையும் பேசுவோம் சரியா?
ம்.
அப்ப தங்கச்சி எத்தனையாம் ஆண்டு? எத்தனை ஆண்டு சொன்னீங்க?
சரி.
ஆறாம்.
6ஆம் ஆண்டு என்ன? சரி, இப்ப தங்கச்சிக்கு இப்ப படிக்கிறதுக்கு விருப்பமா? விருப்பம் என்ன? இப்ப தொடர்ச்சியா ஸ்கூலுக்கெல்லாம் போறீங்களா?
ஓ.
போறீங்க என்ன? இப்ப தங்கச்சிக்கு இப்ப என்ன உதவி தேவை? இப்ப அண்ணா வந்திருக்கிறேன் என்ன? இப்ப அண்ணாட்ட இருந்து என்ன கேட்க போறீங்க? அடுத்தது இப்ப அப்பாவை இழந்துட்டு இருக்கிறீங்கன்னு அது உண்மையிலே கவலையா தான் இருக்கும். அப்பா உங்க மேல பாசமா? சரி, ஓகே. என்ன சொல்ல போறீங்க? அதான் இப்ப என்ன உதவிகள் மாமாட்ட கேட்பீங்க? இப்ப நீங்க ஆசைப்பட்டது எது கிடைக்காம இருந்திருக்கு. இப்ப அப்பா இறந்ததுக்கு பிறகு இப்ப 7ஆம் மாசம் இறந்தவர் என்ன? என்ன சொல்ல போறீங்க அண்ணாட்ட சொல்லுங்களேன்.
எனக்கு ஒரு சைக்கிள்.
சைக்கிள் இல்லையா?
இதுக்கு சித்தி தான் எனக்கு தந்தவ.
ம்.
தக்க தகன இது கலர்.
போகல கலர் போய்.
பழைய சைக்கிளா?
ஓ.
பழைய சைக்கிள்ன்றதால அது ஓடுறது கஷ்டமா இருக்கா?
ஓ.
ம். அடுத்தது
அடுத்தது சொல்லேன்.
என்ன?
சாப்பாடு சாப்பாடு
ம்.
சாப்பாடு.
பிடிச்சதெல்லாம் கிடைக்குதா? அப்ப பிடிச்ச சாப்பாடெல்லாம் அப்ப கிடைக்குதா?
அப்ப அரிக்கலை கிடைச்சது இப்ப இல்ல மாமான்னு சொல்லேன், பாட்டுன்னு சொல்லேன்.
இல்லை.
ம். இல்ல, அவ என்ன சின்ன பிள்ளை தானே, அவ எப்படி சொல்லணும்னு தெரியாம இருக்கலாம். அதான் உங்களோட மனசுல தோன்றதை நீங்க சொல்லலாம். இப்ப என்னன்னு சொன்னால் இப்ப அடுத்தது இந்த இப்ப கேள்விகள் ஒண்ணும் இல்லை தானே. இப்ப உங்களோட கஷ்டம், அதுக்கு என்ன உதவி தேவைன்றதான் இப்ப வந்து நிக்கிறேன். அப்ப உங்களோட தேவைகள் நீங்க சொல்லலாம். எனக்கு மண்ணனுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்றதால கொஞ்சம் பேச முடியாம இருக்கு. ம். சொல்லுங்களேன்.
எனக்கு சைக்கிள் ஒன்று.
சைக்கிள் தான் வேணும் என்ன? தங்கச்சிக்கு சைக்கிள் தான் வேணும். அவை சின்ன ஆளும் அழுது கொண்டே இருக்கிறாங்க. இப்ப அடுத்தது இப்ப டைமுக்குள்ள சாப்பாடெல்லாம் கிடைக்குதா?
ஓ, அம்பு
இப்ப அடுத்தது தங்கச்சி, இப்ப அப்பா உங்களோட இருந்ததுக்கும் இப்ப அப்பா இல்ல என்ன, இப்ப என்ன மாற்றம் அது? அதான் உங்களோட வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு மாற்றம் தானே அது. அது எப்படியான மாற்றம்? எப்படி அப்ப எப்படி இருந்தது வாழ்க்கை, இப்ப எப்படி இருக்கு? அப்பா இருந்ததுக்கு பிறகு எப்படி இருக்கு?
கவலையாக தான்.
கவலையா இருக்கு என்ன? அப்ப இருக்கும்போது இப்ப உங்களுக்கு ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி தந்திருப்பாரு என்ன?
ஓ.
இப்ப அப்பா இருந்திருக்க இப்ப கட்டாயமா சைக்கிள் வாங்கி தந்திருப்பாரு அப்படியா? என்ன சொல்ல போறீங்க அண்ணாட்ட? அப்படி இல்லை என்ன? இப்ப தங்கச்சிக்கு இப்ப உடனடியா என்ன தேவைப்படுது? இப்ப கொப்பிகள் எல்லாம் வாங்கினீங்களா?
ஓ, அப்பா வாங்கி தந்தவர்.
அம்மா அப்பா வாங்கி எத்தனை கொப்பி வாங்கி தந்தாரு?
ஓ. அம்பப்பா 13 கொப்பி வாங்கி தந்தவர்.
வாங்கி தந்தாரு என்ன? இப்ப அம்மா அப்பா தான் பாக்குறாரு என்ன? அவருக்கும் கஷ்டம் தானே என்ன?
ஓ.
60 வயது. என்ன சொல்லுவாரு? ஏதாச்சும் உங்ககிட்ட பேசுவாரா? அப்படி கஷ்டம், எனக்கும் கஷ்டமா இருக்கு இப்ப என்ன சொல்லுவாரு?
ஓ.
அதை பத்தி சொல்லுங்க.
எனக்கு இப்படிதான் கஷ்டமாக நல்லா படித்து பெரிய ஆளாக வரணும்னு சொல்லுவார்.
அப்படி சொல்லுவாரு என்ன? இப்ப கூட வேலைக்கு போயிட்டாரு என்ன?
ஓ.
60 வயது என்ன? 60 வயதுல கஷ்டப்படுறாரு தன்னை மகளுக்காக. அதாவது திருமணம் செய்து கொடுத்த மகள் இப்ப கஷ்டத்துல இருக்கிறாங்கன்னும் போது தகப்பனால பார்க்க முடியல. அதனால இப்ப அவரு கஷ்டப்பட்டு பாக்குறாரு. இப்ப மகள்ற மகள்களையும் சேர்த்து பாக்குறாரு. கட்டாயமா அவருக்கு பெரியோர் நன்றி சொல்லணும். ஏன்னு சொன்னால் நாங்க நிறைய இடத்துக்கு போயிட்டு பாக்குறோம். சின்ன சின்ன பிள்ளைகள் எல்லாம் இருப்பாங்க. அப்ப கணவர் மாதிரிலாம் விட்டுட்டு போறாங்க. அப்படி இருக்கும்போது மகள்ற மகள்களை பாக்குறாரு தானே. ஐயா இருந்த உண்மையிலே அவருக்கு நன்றி சொல்லி போட்டா நானும் போவேன். ஒரு பெரிய ஒரு விஷயம் அது. இப்ப நாங்க நிறைய இடத்துக்கு போய் பாக்குறோம் தங்கச்சி. பிறந்த பிள்ளைகள் பிஞ்சு குழந்தைலாம் விட்டுட்டு போறாங்க அப்பா அம்மா. ஏன அப்ப உங்களுக்கு கடவுள் வந்து தாத்தா தானே? என்ன சொல்ல போறீங்க தாத்தாக்கு? அந்த வீடியோ அவர் கட்டாயமா பாப்பாருன்னு நினைக்கிறேன். இப்ப நீங்க வீடியோல வந்திருக்கீங்கன்னு சொன்னா கட்டாயமா பாப்பாரு. தாத்தாக்கு என்ன சொல்ல போறீங்க சொல்லுங்கல்ல. இந்த யோசிக்கிறேன் ஒண்ணு வரலையா? அவரை கஷ்டப்படுறதுக்கு பிரயோஜனப்படுத்தணுமே, பலன் ஒன்று கிடைக்கணும் அவர் கஷ்டப்படுறதுக்கு. அதனால நீங்க நல்லா படிக்கணும். படிக்கிறீங்க தானே? எத்தனை பிள்ளையா வருவீங்க? இப்ப படிக்கிறதுக்கு விருப்பம் தானே, ஆர்வம் பண்றது இருக்கு தானே? எத்தனை பிள்ளையா வார நீங்க?
சில நேரம் 18 இல்லாட்டி 6 இல்லாட்டி 5 6.
18 6 5 அப்படியா?
ஓ.
சரி, ஓகே. அதுதான் போனதெல்லாம் போகட்டும். என்ன இனிமேலாச்சும் இப்ப அண்ணன் வந்து இப்ப சொல்றேன் தானே, படிப்பு தான் முக்கியம் தங்கச்சி, விளங்கிட்டா?
ஓ. இந்த வாழ்க்கையில வந்து படிச்சா தான். இப்ப அப்பா இல்லை தானே, இப்ப வாழ்க்கையில நிறைய இருக்கு. ஒரு பெண் பிள்ளைன்னு சொன்னா நிறைய இருக்கு என்ன. அப்ப படிச்சா நல்லா இருக்கலாம். அதைத்தான் நான் பாக்குறேன். எனக்கும் சில இடங்களுக்கு போகும்போது கவலை. இப்ப நேற்று ஒரு இடத்துக்கு போனோம் நான். அப்ப அந்த 17 வயசு பிள்ளை நடக்க முடியாம இருக்கு, அப்பா இல்லை. அப்ப அப்பா இல்லைன்னு சொன்னால் பாருங்க, அந்த பிள்ளையோட வாழ்க்கை வந்து எப்படி இருக்குதுன்னு. அதாவது அம்மா மட்டும்தான் இருக்கிறாங்க, அம்மாவுக்கும் மருத்துவம் பண்ணக்குள்ள அந்த பிள்ளையோட எதிர்காலம்ன்றது எப்படி இருக்கு? வீட்டுக்குள்ளே முடங்கி கிடக்குறாங்க, அந்த பிள்ளை நடக்க முடியாது. அப்ப நம்மளுக்கு வந்து கை கால் எல்லாம் நல்லா இருக்கு என்ன. அப்ப
என்ன சொல்ற, நம்ம ஒரு குறையும் இல்லாம கடவுள் படைச்சிருக்கு, அதுக்கு மேல நன்றி சொல்லணும் கடவுளுக்கு. என்ன தங்கச்சி? சிலாக்கள் வந்து கை கால் இல்லாம கூட சாதிப்பாங்க. அப்ப நம்ம அதை பார்க்கணும். என்ன, இப்ப கை கால் இல்லாத கண் தெரியாத ஆட்களே எவ்வளவு விஷயத்துல எல்லாம் சாதிக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க தானே. அப்ப நம்மளுக்கு கடவுள் வந்து ஒரு குறையும் தரல, நல்லா இருக்கு. என்ன கை, நான் பொதுவா சொல்றேன், உங்களுக்குன்னு சொல்லல தங்கச்சி. அப்ப பார்த்து கொண்டிருக்கிறவங்களும் விலகி கொள்வாங்கன்றதுக்காக நான் சொல்றேன். இதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா இப்ப நான் ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கிறேன். அப்ப சில விஷயங்களை வந்து சொன்னா அது சில பேருக்கு ஒரு இதா போகும் தானே, ஒரு அறிவுரையா போகும்ன்றதெல்லாம் சொல்றேன். நிறைய விடயங்களை வந்து நாங்க தெரியப்படுத்துறது. இப்ப ஒரு இளம் பெண் கணவனை விட்டுட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னால் அது என்ன காரணத்துக்காக அது அப்படி நடந்தது? ஏன்னா இப்ப நிறைய பேர் ஏமாத்தாங்க தானே. அப்ப இனிமேல் அது நடக்கக்கூடாது, விளங்கிட்டு தானே. அதனாலதான் இப்ப நாங்க வந்து ஒரு இளம் குடும்பத்தை நாங்க போடுறோம், பிள்ளைகள் கஷ்டப்படுறாங்க, அப்பா விட்டுட்டு போயிடுறாங்கன்னு சொன்னா இன்னொரு குடும்பம் பார்க்கும்போது அவங்களுக்கு இது இதை அறிவுரையா இருக்கணும், அவங்கள திருந்தணும். அதனாலதான் நாங்களும் தெரியப்படுத்துறோம். நிறைய விஷயங்கள் நான் அப்படித்தான் யோசிக்கிறது. இந்த விஷயத்தை போடலாமா போடக்கூடாதா என்றும் நிறைய யோசிச்சுட்டு தான் நான் வீடியோஸை அப்லோட் பண்றது. நிறைய பேர் சொல்லுவாங்க பிள்ளைகளோட முகத்தை மறைங்க மறைங்கன்னு சொல்லி. அப்படி மறைச்ச யாரு பார்க்க போறா? ஒரு பிள்ளையோட முகத்தை மறைச்ச அந்த பிள்ளை இப்படித்தான், அந்த பிள்ளையோட அழுகை இப்படித்தான் இருக்கு, அவர் பிள்ளை வேதனைப்படுது இப்படித்தான் பார்த்து தானே உதவி செய்ய முன் வருவாங்க. முகத்தை மறைச்சா உதவிகள்ன்றது கிடைக்காது. ஏன்னு சொன்னால் நான் முகத்தை மறைச்சு போட்டிருக்கிறேன். முகத்தை மறைச்சு போட்டதால அந்த பிள்ளைகளுக்கு உதவிகள்ன்றது வரதில்லை, வரல என்று சொல்லலாம். அதனாலதான் முகத்தை மறைச்சு போடாம நாங்களும் விடுறது. எங்களுக்கு என்ன விருப்பமா என்ன? இப்ப நிறைய பேர் கொமெண்டெல்லாம் போடுவாங்க, நிறைய பேர் ரெண்டும் இல்லை. நான் ஃபேஸ்புக்கில் தான் இப்படி மோசமான கொமெண்ட் எல்லாம் வரும். இப்ப உன்ன தங்கச்சியா இருந்தா நீ இப்படி போடுவியான்னு கேட்கிறாப்பாங்க. இப்ப என்ன தங்கச்சியா இருந்தா நான் கஷ்டப்பட விட மாட்டேன் தானே. இப்ப ஒரு அண்ணாவா இருந்தா நான் அதெல்லாம் பார்ப்பேன். இப்ப நான் எனக்கு தங்கச்சி இருந்து அந்த தங்கச்சியை நான் சரியா பார்க்கலாட்டி தான் நான் வெக்கப்படணும், அப்படித்தானே. அப்ப இந்த சோசியல் மீடியால இருக்கிறதால டெய்லி எல்லா விதமான கருத்துக்களையும் பார்த்து யோசனையும் வரும். கட்டாயமா சொல்லத்தான் வேணும் என்னுடைய பார்வையாளர்களுக்கு. அப்ப நான் யோசிக்கிறதை தான். இப்ப பிடிக்காதாக்கள் சில ஆட்கள் இருந்தாலும், இப்ப நான் செய்யறதை பிடிக்காதாக்கள் இருந்தாலும் என்னை பிடிச்சாக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்ப பிடிச்சாக்களுக்காக செய்வோம் என்ன. அப்ப உதவி வந்து என் மூலமா நிறைய பேருக்கு தினம் தினம் நடந்து கொண்டாட இருக்கு. இப்ப என்னோட பணம் அனுப்புறாங்க, அதை வந்து நான் உரியாக்களுக்கு போய் சேர்க்கணும். அப்படிக்குள்ள ஓகே, யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நம்ம செய்யறதை செய்து கொண்டிருப்போம். பிடிக்கிறார்கள் பார்ப்பாங்க, பிடிக்காதாக்கள் இப்படி ஸ்கிப் பண்ணிட்டா போகணுமே. அதுக்கு ஒரு கமெண்ட் எழுதிட்டு நம்மளை பத்தி தவறா பேசிட்டு எல்லாம் தெரியக்கூடாது. சரி, ஓகே, எனக்கு தோன்றதை பேசுறேன். சரியா தங்கச்சி, அதான் வாழ்க்கையில வந்து முன்னுக்கு வாங்க.
சரியா? நீங்க நல்லா வார ஒரு ஆளை வந்து எனக்கு விளங்குது. அதனால இப்ப நான் படிப்புக்கான உதவியை வந்து நான் செய்யறேன் உங்களுக்கு. நீங்க கிளாஸுகளுக்கு போறீங்களா? இப்ப
கிளாஸுக்கு போன நம்ம காசு இல்லாம போகிறேன்.
அந்த பாரு கிளாஸ்ல நின்றுட்டேன் பிள்ளை. அப்ப நான் ஒரு தொகை பணம் தாரேன், அதை வச்சு நீங்க போங்க, சரியா? நீ கிளாஸுக்கு போங்க. இப்ப அண்ணா தந்த பணத்தை வச்சு நீங்க ஆரம்பிங்க. ஒருவேளை என்னோட லக்கா இருந்து அப்ப நீங்க தொடர்ச்சியா கிளாஸுகளுக்கு போறதுக்கான உதவிகளும் கிடைக்கலாம் தானே. அப்ப நான் ஒரு தொகை பணம் தரேன், அதை வச்சு கிளாஸுகளை கொப்பிகள் வாங்கி சைக்கிள் இருக்கு தாண்டி அதை முடிஞ்ச அளவு திருத்தி ஓடுங்க பாப்போம். சைக்கிளுக்கான உதவிகளை கிடைச்சாலும் நான் கொண்டு வந்து தருவேன் தானே, சரியா? அப்ப அண்ணா தார உதவியால நீங்க உங்களோட ஒரு புதிய ஒரு பயணத்தை ஆரம்பிங்க கிளாஸுக்கு, சரியா? அப்ப இப்ப எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
சரி. ஆரம்பிட்டேன்.
ஆறாம் ஆண்டு. ஆறாம் ஆண்டுல இருந்து ஓஎல் வரைக்கும் அப்படியே தொடரணும், சரியா? இப்ப நான் ஆரம்பிச்சு வைக்கிறேன், நீங்க தொடரணும்.
சரி.
அண்ணனுக்கும் வருத்தம், வருத்தம்னு சொன்னா தடுமல் பேசலாம் வரைக்கும் அதை கஷ்டப்பட்டு பேசி கொண்டிருக்கிறேன். நீங்க ஏதாச்சும் சொல்ல போறீங்களா? ஒண்ணுமே இல்லையா? சரி, ஓகே. நான் ஒரு உதவி ஒன்று தாரேன் தங்கச்சி, அதை நீங்க உங்களோட கல்விக்காக பயன்படுத்துங்க, சரியா? சரி, உங்க இதுல எவ்வளவு இருக்குன்னு பாருங்க.
20,000.
20,000 ரூபாய் வச்சுக்கொள்ளுங்களா? ம், சரி. இப்ப இதை வச்சு நீங்க வகுப்புகளுக்கும் போங்க, உங்களோட தங்கச்சிக்கும் அம்மாக்கும் சாப்பாட்டுக்கும் எடுக்கலாம் இதை, சரியா? இது ஒரு முதற்கட்ட உதவி மாதிரி தானே.
சரி.
சரி, இப்ப இந்த பணத்தை எனக்கு ஒரு அண்ணன் அனுப்பி வச்சாரு. பேர் குறிப்பிட விரும்பாத ஒரு அண்ணன் தான், பிரதர். அவர் வாட்ஸ்அப் கார்டு இலக்கம் 0153, பிரான்ஸ்ல இருந்து அனுப்பியிருந்தாரு. ரூபாய் 50,000 அனுப்பினாரு. அதுல இப்ப 2 குடும்பத்துக்கு நான் கொடுத்திருக்கிறேன். ஒரு குடும்பத்துக்கு 30,000 கொடுத்துட்டேன். இப்ப 20,000 இந்த குடும்பத்துக்கு நான் கொடுத்திருக்கிறேன். ஒரு அங்கிள் இந்த பாருங்க, இந்த இருக்கிறாரு. அவருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நன்றி.
நன்றி. என்ன இப்ப கிளாஸுக்கு போறது காசு இல்லாம இருந்து நீங்க இந்த உதவி உங்களுக்கு கிடைச்சிருக்கு, சரியா? அப்ப ஆரம்பிங்க, சரியா? கிளாஸை ஒரு நல்லா படிச்சு ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும், சரியா? டீச்சராகவோ அல்லது யாரு ஆக விருப்பம் உங்களுக்கு? என்னவாக விருப்பம்?
டீச்சர்.
டீச்சர் தானே. அப்ப டீச்சர் ஆகி சொல்லணும். ஒரு அண்ணன் வந்தவர், ஒரு 10 வருஷத்துக்கு முதல்ல ஒரு அண்ணன் வந்தவர். அப்ப வந்து எப்படிதான் எனக்கு அறிவுரைகளை சொன்னவர், ஒரு உதவி ஒண்ணு செய்தவர். இப்ப அந்த அண்ணனாலதான் நான் இருக்கிறேன். என்ன ஒரு ஒரு வழிகாட்டெல்லாம் நான் இருந்திருக்கேன் தானே உங்களுக்கு, அப்படி நீங்க சொல்லணும். சரி, ஓகே. அண்ணன் போயிட்டு வாரன், சரியா? போயிட்டு வாரன். இப்ப அவங்களோடையும் பேசி முடிச்சுட்டு நம்ம போறோம். ஏன்னா சின்ன பிள்ளை அழுது கொண்டே இருக்கிறாங்க. என்ன என்ன அழுகுறீங்க? ஆ,
சரி, இப்ப ஆரம்பத்துல இப்ப அழுகெல்லாம் இல்ல, சிரிச்சு கொண்டு இருந்தவன் அரியணம் வந்தது போல என்ன அக்காவைக்கு. சரி
அது என்ன இல்லையா, இந்த புதாக்களை கண்டா இப்படிதான் வேலையை கொண்டு போய்.
சரி, இப்ப ஓகேவா அக்கா?
ஓ
அப்ப உங்க நிலைமை நீங்க சொல்லிருக்கிறீங்க தானே.
ஓ ஓ
இப்ப 20,000 ஒன்று கொடுத்துட்டு இருக்கிறேன் அக்கா. அதை பிள்ளைக்கு சாப்பாடுகளும் வாங்கி கொடுங்க.
சரி.
அவைய கட்டாயமா கிளாஸுக்கு சேருங்க. சரி, அப்ப சொன்னா வசதி இல்லாததால போறலண்டு.
ஆ ஆமாய்யா.
எத்தனை மாதமா போகல அவ?
கொஞ்ச நாள் போனவ இந்த கோழி முட்டை கொடுத்தால போனவ, கோழி முட்டை போடுறது இல்லை.
இப்ப முட்டை போடலையா?
அதுல வந்து கிளாஸ் நிப்பாட்டிட்டேன் நான்.
ம்.
அவர் பாடுறதுக்கு 50 ரூபா படி என்ன 6 கிளாஸ் வைக்கிறாங்க ஆறாம் மணி படிக்காங்களுக்கு.
அப்படி என்ன, ஒரு நாளைக்கு 200 ரூபா தேவையா?
200 ரூபா ஒரு நாளைக்கு. 200 ரூபா. ம்.
சரி, ஓகே அக்கா. அப்ப நான்
கஷ்டத்தால இனி அப்பாவையும் கஷ்டப்படுத்தக்கூடாதுன்றது நான் அந்த நிப்பாட்டிட்டேன் ஐயா இடையில.
ம் ம்
எனக்கு இவ்வளவு வந்து செஞ்சதுக்கு நன்றி.
ஓமாக்கா, அது என்னால முடிஞ்சதாக்கா. அப்ப என்ன செய்ய, எனக்கு உடம்பு இருந்த மாதிரி இருந்தா இப்ப நாங்க பக்கத்துல வந்த நாங்க இப்ப கட்டாயம் உங்களையும் பார்த்துட்டு போகணும் என்றதுனாலதான் வந்து இந்த வீடியோ எடுத்து நான் தெரியப்படுத்துவேன்.
ம். ம். ம்.
அதன் மூலமா உதவி கிடைச்சா எனக்கும் சந்தோஷம். சரியாக்கா?
சரி.
இப்ப சைக்கிள் கேட்டாங்க, மற்றும் படிப்புக்கான உதவியும் தேவை. ஓகேங்க, இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கொள்றேன்.
சரி, நன்றி.
என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil oruvan நான்.